நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று நான் நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டேன், ஒரு தகவலை தந்தேன். அதற்கு பிறகு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறீர்கள். ஆகவே தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் செய்தே பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு உடனடியாக செய்திகள் வரும். லைக் செய்து கொள்ளுங்கோ. இப்பொழுது ஹைப் என்ற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் லைக் பண்ண உடனே அந்த ஹைப் வரும், ஹைப்பும் செய்து கொள்ளுங்க. அப்போ உடனுக்குடனே செய்திகள் வரும். ஏண்டா அந்த அல்கரிதம் அப்படித்தான் வேலை செய்யுது. லைக் பண்ணினா தான் மீண்டும் மீண்டும் அந்த யூடியூப்பை வந்து அவர்களுக்கு செய்திகளை பார்க்க தூண்டுகிறது. இது ஒரு விஷயம். அடுத்தது யமன் தொடர்பாக செய்திகளை நேற்று வெளியிட்டிருந்தேன். அதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தை பார்க்கும் பொழுது யமன் ஒரு பெரிய நாடு. அந்த லைட் ப்ளூ, மற்றது வந்து pink colour, brown colour, green colour, இன்னும் ஒரு குட்டி கிரீன் கலர் ஒன்று இருக்கு. சரி, இவ்வளவு பெரிய நாட்டுல யார் யாரெல்லாம் கட்டுப்பாட்டை வைத்திருக்கின்றார்கள் என்பதை முதலில் பார்த்துவிட்டு நாம் தொடர்ந்து போவோம். என்னன்னா, நேற்று நான் வந்து குறிப்பிடும் பொழுது இந்த ஆயுதங்கள் ஹவுத்திகளுக்கு போனதாக குறிப்பிட்டேன். அப்படியல்ல, அது தவறு. ஏனெனில் யுஏஇ ஹவுத்திகளுக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த படத்தை பாருங்க. இங்க வந்து ரெண்டு நாலு ஐந்து விதமான போர்சஸ் இருக்கிறார்கள். ஆகவே இதுதான் இங்க உள்ள மிகப்பெரிய சிக்கல். யமனை வந்து சவுதி அரேபியா பக்கத்துல இருக்குது. சவுதி அரேபியாவும் யமனை வந்து கைப்பற்ற பார்க்கிறது. அடுத்தது யுஏஇயும் யமனை வந்து தங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள வைத்திருக்க பார்க்கிறது. ஆகவே இந்த படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு அந்த விஷயங்கள் புரியும். ஆகவே நேற்று சொன்ன விஷயத்துல எஸ்டிசிக்கு தான் வந்து இந்த ஆயுதங்கள் மற்றும் ஆயுத வாகனங்கள் சென்றிருக்கின்றன, ஹவுத்திகளுக்கு இல்லை. ஆகவே ஐந்து விதமான போர்சஸ் இருக்கு. அதை பலர் ரெண்டு பேர் சுட்டி காட்டி இருந்தார்கள், மிக உன்னிப்பாக சுட்டி காட்டி இருந்தார்கள். அது முக்கியமான ஒரு விஷயம். ஆகவே அது தவறாக சொல்லப்பட்டு விட்டது, அவ்வாறல்ல. சரி, இந்த ஐந்து பேர்ல வந்து யமன் இந்த லைட் ப்ளூ கலர்ல இருக்கிற மிகப்பெரிய இடம் வந்து எஸ்டிசியினுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்குது. இந்த இந்த இடத்தை தான் வந்து யுஏஇ தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர பார்க்குது. சவுதி அரேபியாவும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள முழுவதுமாக கொண்டு வர பார்க்குது. இந்த இடத்துல பிரவுன் கலர்ல இருக்கிறது ஹூத்தி ஃபோர்சஸ். அவர்கள் ஃபுல்லா அந்த கடற்கரை முழுக்க அவர்கள் பிடித்து வைத்திருக்கிறார்கள் ஹவுத்திகள்.
அடுத்த இன்னும் ஒரு ஃபோர்சஸ் இருக்கிறது, இந்த லைட் பச்சை கலர்ல ஒன்று இருக்கு. அந்த ஃபோர்சஸ் வந்து ஹத்ரமி எலைட் ஃபோர்சஸ் என்று சொல்கின்றார்கள், ஹெச் இ எஃப் அவர்கள். அடுத்த இன்னும் ஒன்று பச்சை கலர்ல சின்னதா இருக்கிற பச்சை கலர் இருக்கு தானே, அது வந்து கவர்மெண்ட், இப்பொழுது சவுதி ஆதரிக்கிற கவர்மெண்ட் இருக்கிற இடம். இன்னும் ஒரு பிங்க் கலர்ல இன்னும் ஒன்று இருக்குது, அது வந்து Yemeni national resistant forces Y N R F என்று சொல்வார்கள். அப்ப இவ்வளவு பெரிய சிக்கல்கள் இந்த யமனுக்குள்ள இருக்குது. இதை வைத்து இந்த இரண்டு அரபு நாடுகளும் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு பிரச்சனை. சரி, யமன் குண்டுவெடிப்பு குறித்த விவரங்களை சவுதி அரேபியா வெளியிட்டிருக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் யமன்ல இருந்து பின்வாங்குமா என்கின்ற கேள்விக்கு உடனடியாக பதில் இல்லை. ஆனால் பின்வாங்குவோம் என்று குறிப்பிட்டிருக்கிறது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். ஆனால் என்ன பிரச்சனைன்னா, இரண்டு பேருக்கும் அங்கு மிகப்பெரிய ஆயுத போட்டியும் தலைமைத்துவ போட்டியும் இருக்கிறது. இப்ப பணமும் ஆயுதமும் வந்துட்டா பில்லியன் கணக்கான ஆயுதங்கள் யுஏஇயும் வாங்கி இருக்கிறது ட்ரம்பிட்ட இருந்து, மில்லி பில்லியன் கணக்கான ஆயுதங்களை சல்மானும் வாங்கி வைத்திருக்கிறார். ஆயுதமும் பணமும் வைத்துக் கொண்டு இவர்களுக்குள்ள அடிபட்டு சாக போகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்விதான் தற்பொழுது எழுகின்றது. ரியாத் அபுதாபியை, அதாவது சவுதி அரேபியா அபுதாபியை யமனில் பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவளிப்பதாக தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு மாதமா இந்த குற்றச்சாட்டுகளை சாட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே முஹல்லா துறைமுகத்தில் இந்த யுஏஇ ஆயுத கப்பலை குண்டு வீசி தாக்கியதை தொடர்ந்தும் சவுதி அரேபியா யுஏஇயை விடுவதாக இல்லை. இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் சவுதி அரேபியா கூடுதல் விவரங்களை வெளியிட்டிருக்கிறது. என்னன்னா, இதுவரை வளைகுடா அரபு அண்டை நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸோடு தொடர்ச்சியாக சவுதி பதட்டங்களை தூண்டிக் கொண்டே இருக்கிறது. யமனிலிருந்து படைகளை திரும்ப பெறுவதாக பெற வேண்டும் என்று சவுதி அரேபியா அபுதாபிக்கு வற்புறுத்தியது. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் திரும்ப பெறப்போகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வியை தான் இராணுவ ஆய்வாளர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். மேஜர் ஜெனரல் துர்க்கி அல் மாலிகி செவ்வாய்க்கிழமை அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட இராணுவ நடவடிக்கை தொடர்பான படங்களை காட்டினார். உங்களுக்கு அந்த வீடியோக்களை நான் போட்டு காட்டுறேன்.
முகல்லா துறைமுகத்துக்குள் நுழைந்ததும் இரண்டு கப்பல்களும் எண்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் மற்றும் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் கொண்ட கொள்கலன்களை ஏற்றிச் சென்றது தெளிவாக தெரிந்ததாக அவர் சொன்னார். சவுதி அரேபியாவுக்கு தெரிவிக்காமல் யுஏஇ வாகனங்கள் வெடிமருந்துகள் எல்லாத்தையும் கொண்டே அங்கே அல்ரயான் தளத்துக்கு மாற்றியதாக சொல்கின்றார்கள். என்ன பிரச்சனைனா, சவுதி அரேபியாவும் யுஏஇயும் ஒற்றுமையாத்தான் இருந்தன. ஆனால் இரண்டு பேருக்கும் யமன்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று வந்துட்டது. அப்ப யமன்ல தங்களுடைய பலத்தை காட்டுவதற்காக இவ்வாறான நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சவுதியா அபுதாபியா பெரியவர்கள் என்று. ஆகவே இவர்களே அடிபட்டு செத்து விடுவார்கள் போல இருக்கிறது நிலைமையை பார்த்தால். யமனில் பிரிவினைவாதிகளை ஆதரிப்பதாக ரியாத் அபுதாபி மீது குற்றம் சாட்டுகிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் யமனிலிருந்து தனது படைகளை திரும்ப பெறுவதாக அறிவித்தது. ஆனால் ஏன் ரெண்டு கப்பல்களை கொண்டு போய் யுஏஇ அங்க இறக்கிச்சது இறக்கியது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே யமனில் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கம் என்ன சொல்லுதுண்டா, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் நாட்டிலிருந்து யுஏஇ தனது படைகளை திரும்ப பெற வேண்டும் என்று கோரியதை தொடர்ந்து என்னன்னா, அங்கீகரிக்கப்பட்ட அரசாங்கம் சவுதி அரேபியாவுக்கு தான் ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பு சவுதி அரேபியா தலைமையிலான கூட்டணி படைகள் தெற்கு யமனில் முகல்லா துறைமுகத்தை தாக்கின. அப்ப எஸ்டிசிக்கு அனுப்பப்பட்ட ஆயுத கப்பல் இதுவா என்கின்ற ஒரு கேள்வி அங்கு எழுகிறது. அவை உள்ளுக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை யமன்ல இருக்கிறது. ஹூத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக யமன் போராடி கொண்டிருக்கிறது, சவுதி அரேபியா ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் எஸ்டிசி அந்த அமைப்பு தெற்கில் ஒரு சுதந்திர அரசை தேடி சுதந்திர அரசாங்கத்தை நியமிக்க வேண்டும் என்று இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்ப எஸ்டிசியினுடைய அந்த பரப்பளவை பாருங்க, மிகப்பெரிய பரப்பளவு. அந்த ப்ளூ கலர்ல இருக்கின்ற இந்த படத்துல இருக்கிற ப்ளூ கலர்ல இருக்கின்ற மிகப்பெரிய பரப்பளவு. ஆகவே இவ்வளவத்தையும் எஸ்டிசி பிடிக்க பார்க்கிறது. ஆகவே இதற்கிடையில இந்த இவர்கள் இரண்டு பேரும் சவுதியும் அபுதாபியும் சண்டை பிடித்து யமனுக்குள்ள தங்களுடைய பலத்தை காப்பாற்ற நினைக்கிறார்கள். அப்ப ஹதரமவுத் மற்றும் மகாரா மாகாணங்களில் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள எஸ்டிசி மீது யுஏஇ அழுத்தம் கொடுக்கிறது. அவர்கள் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஹதரமவுத் மகாரா மாகாண மாகாணங்கள்ல எஸ்டிசிக்கு ஆதரவு கொடுக்குது அபுதாபி. இது குறித்து சவுதி அரேபியா கண்டனம் தெரிவித்திருக்கிறது. சவுதி அரேபியா தான் அங்க முழுமையாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த சூழலில் தேசிய பாதுகாப்புக்கு ஏற்படும் எந்த ஒரு அச்சுறுத்தலும் ஒரு ரெட் லைனை தாண்டுகின்ற நிலைமை வரக்கூடாது என்று சல்மான் நினைக்கிறார். அப்ப சல்மானுக்கும் அபுதாபி கிங்குக்கும் இடையிலான பிரச்சனை இப்பொழுது மத்திய கிழக்கில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ரியாத் அதன் புவியியல் மற்றும் மூலோபாய எண்ணெய் மற்றும் துறைமுக சொத்துக்களை பாதுகாப்பதற்கு இங்க தீவிரவாதிகள் இருக்கக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். சமீபத்திய நிலைமைகள் என்னன்னா, இப்ப பயங்கரவாத எதிர்ப்பு, தீவிரவாத எதிர்ப்பு என்று சொல்லிக்கொண்டு இரண்டு பேரும் மிகப்பெரிய தாக்குதலுக்கு முற்படுகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. Qatar, Saudi Arabia, Bahrain, Kuwait, Oman சுத்தி இருக்கும் நாடுகள், ஐக்கிய அரபு எமிரேட் ஆகியவை வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலின் ஜிசிசி என்ற ஒரு பகுதி. சரி, இப்ப இவங்க ரெண்டு பேரும் அடிபட்டு அமெரிக்காவுடைய ஆயுதங்களை வாங்கி வைத்துக் கொண்டு இரண்டு பேரும் மில்லியன் கணக்கான பில்லியன் கணக்கான ஆயுதங்களை வாங்கி வைத்துக் கொண்டு இவர்கள் அடிபட்டு கொண்டிருக்கக்குள்ள பிராந்தியத்துல இருக்கின்ற நிலைமை மோசமாக கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அடுத்த ஆண்டு கூட்டணியின் ஒரு பகுதியாக எமிரேட்ஸ் உறுப்புகள் முதலில யெமனுக்கு வந்தன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதன் பெரும்பாலான படைகளை வெளியேற்றியது. ஆனாலும் கூட அபுதாபியும் ரியாத்தும் இங்கே இருந்து கொண்டு இரண்டு பேரும் தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டால் உண்மையில மத்திய கிழக்கு மிகப்பெரிய அழிவுக்கு உள்ளாகிவிடும் என்றே இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் நாம் பார்த்துவிட்டு இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக் கொள்ளலாம். என்ன விஷயம் என்றால், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து தொடங்கிய இந்த உள்நாட்டு போரின் விளைவால் தான் தற்பொழுது இந்த நிலைமை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சனாவை கைப்பற்றினார்கள். அவர்கள் ஈரான் சப்போர்ட்டோடு கைப்பற்றினார்கள் ஷியாக்கள். அப்போதைய அதிபர் ஹாதி என்ன செய்தார்? சவுதி அரேபியாவுக்கு ஓடி போனார். அதற்கு பிறகுதான் சவுதி அரேபியா இதற்குள்ள மூக்கை நுழைத்தது. ஐக்கிய அரபு அமீரகம் அவர்கள் எஸ்டிஏக்கு உதவி செய்கின்றார்கள். சவுதி அரேபியா அங்குள்ள ஆட்சியாளர்களுக்கு உதவி செய்கிறது. ஹவுத்திகளுக்கு ஈரான் உதவி செய்கிறது. ஆகவே தெற்கு யமன் தனிநாடாக அறிவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எஸ்டிசியினுடைய கோரிக்கை. அப்ப இது உடனடியாக நடக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக நடக்காது. அதற்குள் இவர்கள் அடிபட்டு இறந்து விடுவார்களோ என்கின்ற பிரச்சனை இருக்கிறது.
சமீப ஆண்டுகளாக யுஏஇ தன்னுடைய இராணுவ இருப்பை இங்கே யமனில் அதிகரித்து விட்டது. சவுதிக்கு இது பொறுக்குதில்லை. சவுதி ஆதரவு பெற்ற யமன் அரசாங்கத்துடன் இணைந்து படைகளுக்கு பயிற்சி அளிப்பது, உளவு தகவல்களை பகிர்ந்து கொள்வது மற்றும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கான பாதுகாப்பு ஒப்பந்தங்களும் அதுக்குள்ள இருக்கின்றன. ஆகவே இப்ப இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் ஏற்கனவே கட்டாரோடு சவுதி மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கி இப்பொழுது சேர்ந்திருக்கிறது. ஆகவே சவுதி தன்னை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் வளைகுடா அரசியலுக்கு தலைமை தாங்க நினைக்கும் இரண்டு நாடுகளின் அரசியல் ஈகோ தான் இவ்வளவு நிலைமைக்கு கொண்டு போயிருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான முரண்பாடும் தொடர்ச்சியாக விரிவடைந்து கொண்டிருக்கின்றன. யார் பெரியவர்? சவுதி அரேபியா பிராந்திய அளவிலே ராஜ்ய ரீதியாக உலகளாவிய முதலீடுகளில் மையமாகவும் தன்னை தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள கவனம் செலுத்தி வருகிறது. இராணுவ பொருளாதார ராஜ்ய சக்தியை பயன்படுத்தி எல்லா இடங்களிலும் தன்னுடைய செல்வாக்கை விரிவுபடுத்த சவுதி அரேபியா நினைக்கிறது. இதன் காரணத்தினால் அந்த மிடில் ஈஸ்ட்ல சவுதி தான் தான் தலைவராக இருக்க வேணும். எப்படி உலகத்தில் அமெரிக்கா தலைவராக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதே போல மிடில் ஈஸ்ட்ல தான் தலைவராக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. ஆகவே இந்த ஈகோ வந்து மிடில் ஈஸ்டை அழித்து விடுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.